அன்பர்களே வணக்கம். நாம் இன்னைக்கு வீடியோ பதிவில் எதை பற்றி நம்ம பார்க்க போகிறோம் அப்படின்னா, அதர்வண மாந்திரிக ஓலைச்சுவடியில் சொல்லியிருக்கக்கூடிய அற்புதமான விஷயம் என்னன்னா, அதாவது பிரிந்து போனவர்கள் ஒன்று சேர்வ சேர்வதற்கான பிரயோக முறையை பற்றி தான் இன்றைக்கி நம்ம வீடியோ தொகுப்பில் முழுமையாக நம்ம பார்க்க போகிறோம். இந்த வீடியோ பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்மளுடைய சிவருத்ர மகாகாளி அருள்வாக்கு பீடம் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அதாவது இன்றைய காலகட்டங்களில் பார்த்திங்கன்னா கணவன் மனைவிமார்கள் ஏதாவது ஒரு பிரிவினை ஏற்பட்டு பிரிஞ்சு வாழக்கூடிய ஒரு சூழ்நிலையில் இருப்பாங்க. அப்பேற்பட்ட நிலையில் இருக்கக்கூடியவங்க ஒரு சில பேர்கள் என்ன செய்வாங்கன்னா, ஒன்று சேர்ந்து வாழணும்னு சொல்லிட்டு அவங்களும் சில வழிகள் எல்லாம் முயற்சி பண்ணி பார்த்துருப்பாங்க. அதற்கான விஷயங்கள் என்ன செஞ்சுருக்காதுன்னா சாத்தியமாக இருந்திருக்காது. சரிங்களா? அப்பேற்பட்ட சூழ்நிலையில் இருக்கக்கூடியவங்களும் சரி, சரிங்களா? இல்லை கணவன் வந்து வேறு ஒருவருடன் தொடர்பில் இருப்பது இருந்தாங்க, மனைவி வந்து வேறு ஒரு ஆணுடன் தொடர்பில் இருந்தாங்க, எப்பேற்பட்ட நிலையில் இருந் இருந்தாலும் அப்படி பிரச்சனைகள் உருவாகி பிரிந்து வாழக்கூடிய ஒரு சூழ்நிலையில் சில பேர் இருப்பாங்க. அப்பேற்பட்ட பிரச்சனையில் இருக்கிறவங்களும் சரி, சரிங்களா? சில பேர்கள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, இந்த காதல் லவ் பண்ணியிருப்பாங்க, முன்னாடியே இரண்டு பேருமே விரும்பியிருப்பாங்க. ஏதோ ஒரு சூழ்நிலையினால் அவங்க வீட்டு சைடோ இல்லை இவங்க வீட்டு சைடோ ஏதோ ஒரு பிரச்சனைனாலேயோ இல்லை அவங்க வந்து மைண்டை மாற்றி எதுவும் பண்ணியிருந்தாலோ, சரிங்களா? அப்பேற்பட்ட நிலையில் இருக்கக்கூடிய ஆண்களும் சரி பெண்களும் சரி, இந்த பிரயோக முறையை பயன்படுத்தினீங்கன்னா கண்டிப்பாக உங்கள்கிட்ட உங்களை பிரிஞ்சு போனவங்க உங்கள்கிட்ட வந்து சேரக்கூடிய ஒரு அமைப்பு உருவாக்கி கொடுக்கும். சரிங்களா? அப்பேற்பட்ட சக்தி வாய்ந்த முறையை பற்றி தான் நான் இன்றைக்கி பிரயோக முறையை பற்றி தான் நான் உங்களுக்கு இன்றைக்கி வீடியோ பதிவில் முழுமையாக நான் சொல்ல போகிறேன். அதாவது இது வந்து நான் சொல்லக்கூடிய இந்த முறை வந்து பழங்கால மாந்திரீக ஓலைச்சுவடியில் இருந்து எடுக்கப்பட்ட குறிப்பு. சரிங்களா? சித்தர்களாலும் மாந்திரீக குருமார்கள் மூலியமாகவும் எடுக்கப்பட்ட குறிப்பை தான் நான் உங்களுக்கு இன்றைக்கி வாட்சி காமிக்கிறேன். வாட்சி காமிச்சிட்டு அதை எப்படி பிரயோகம் பண்ணுறதுங்கிறத முழு விளக்கத்தையும் நான் உங்களுக்கு சொல்கிறேன். சரிங்களா? நல்லா கவனமாக கேளுங்க. சரிங்களா? அது என்ன அந்த அதாவது மாந்திரீக ஓலைச்சுவடியில் என்ன கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறத நான் வாட்சி காமிக்கிறேன். பிரிந்தவர்தாம் ஒன்று சேர இங்கே நம் மார்க்கமது பகல்வேன் அறிவுடனே கூட கேளடா, கன்னியாவால் மாண்ட பூமியாலே அத்தி ஓர் பலகை அச்சரமே வயநமசி மேலும் கீழுமாய் பிரிந்தவர் நின்றிட மண்டலமுடன் உருவேற்றி தீர்க்கமுடன் புதைத்து வர காமக்கடல் பெருகி பிரிந்தவர் தாம் ஒன்று சேர கூடுவாரே அப்படின்னு சொல்லிட்டு இதில் வந்து குருமார்கள் என்ன செஞ்சுருக்காங்கன்னா ஒரு பாட்டல் பாடல் மாதிரி கொடுத்துருக்காங்க. இதுக்குண்டான முழு அர்த்தத்தையுமே நான் உங்களுக்கு சொல்கிறேன், சரிங்களா? அதாவது பிரிந்தவர் ஒன்று சேர இங்ஙனம் மார்க்கம் அது பகல்வேன் அப்படின்னா, அதாவது பிரிஞ்சு போனவங்க ஒன்று சேதற்கு சேருவதற்கு உண்டான வழியை உங்களுக்கு நான் சொல்லித்தரேன் அப்படின்னு சொல்லிட்டு குருமார் சொல்லியிருக்காங்க. அது என்ன வழி அப்படின்னா, கன்னியாவால் மாண்ட பூமியாலே அப்படின்னா, அதாவது திருமணம் ஆகாமல் இறந்து போகிறாங்கல்ல பெண், அந்த பெண் புதைக்கப்பட்ட இடத்துல தான் இந்த குரு சொல்லியிருக்கக்கூடிய விஷயத்தை புதைக்கணும், சரிங்களா? அதாவது அத்தி ஓர் பலகை அப்படின்னா அத்தி பலகையில், சரிங்களா? அத்தி மரம் தெரியுங்களா? அந்த அத்தி மரத்தில் ஒரு உங்களுக்கு தேவையான அளவு சதுரமாக ஒரு அளவுக்கு பலகை கட் பண்ணிக்கோங்க. இல்லை அத்தி பலகை கிடைக்காதவங்க செப்பு தகடோ இல்லை வெள்ளி தகடோ எடுத்துக்கங்க. ரெண்டில் எந்த தகடு வேணாலும் எடுத்துக்கங்க. உங்களுக்கு தேவையான அளவு கட் பண்ணி எடுத்துக்குங்க. அச்சரமும் வயநமசி அப்படின்னு சொல்லிட்டு என்னென்னா, அந்த செப்பு தகட்டில் என்ன செய்யணும்னா அச்சரம், அதாவது வயநமசி அப்படிங்கிற அச்சரத்தை அந்த செப்பு தகட்டில் எழுதிருங்க, சரிங்களா? எழுதிட்டு மேலும் கீழுமாய் பிரிந்தவர் நின்றிட அப்படின்னா அந்த செப்பு தகட்டில் வயநமசிங்கிற அச்சரத்தை நடுவில் எழுதிருங்க. எழுதிட்டு அந்த அச்சரத்துக்கு கீழே நீங்கள் உங்களுக்கு யார் வசமாகணுமோ அவங்களுடைய பெயரை என்ன செஞ்சிடணும்னா அந்த பெயரை அந்த தகட்டில் எழுதிடணும், சரிங்களா? இப்போ உங்களுக்கு உங்களுடைய மனைவி வசியமானோம்னா உங்களுடைய பேரை மேலே எழுதி அதற்கு கீழே நீங்கள் யார் வசியமாகணுமோ அவங்களுடைய பேரை மேலும் கீழுமாய் எழு எழுதிடணும், சரிங்களா? இப்போ நீங்கள் உங்கள் மனைவியை விஷயம் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா உங்களுடைய பேரை மேலே எழுதி அதற்கு கீழாக நீங்கள் யாரை வசியம் பண்ண போகிறீங்களோ அவங்களுடைய பேரை மேலும் கீழுமாய் என்ன செஞ்சிடணும், மேலும் கீழுமாய் அதை எழுதிடணும், சரிங்களா? எழுதிட்டு மண்டலமுடன் உருவேற்றி தீர்க்கமுடன் புதைத்து வர, சரிங்களா? மேலும் கீழுமா என்ன செஞ்சிடணும்னா எழுதிட்டு உங்களுடைய பூஜை அறையில் உங்கள் நீங்கள் என்ன செஞ்சுக்கணும்னா கிழக்கு திசை பார்த்து உட்காந்துக்கிட்டு உங்களுக்கு முன்னாடி ஒரு சுத்தமான நாட்டு மாட்டு பசு நெய் ஊற்றி தீபம் போட்டுட்டு நீங்கள் எழுதி வச்சுருக்கீங்கள அந்த எந்திரம், அந்த எந்திரத்தை ஒரு தாம்பாளத்தட்டில் விபூதி கொட்டி அந்த எந்திரத்தை அந்த விபூதி மேலே வச்சுட்டு அந்த விளக்கு ஒளியில் படுற மாதிரி வச்சுட்டு அதுக்கு முன்னாடி நீங்கள் உட்காந்துக்கிட்டு, சரிங்களா, ஓம் வயநமசி அப்படின்னு சொல்கிற அந்த மந்திரத்தை ஒரு நாளைக்கு ஆயிரத்தி எட்டு வீதம், சரிங்களா? ஆயிரத்தெட்டு வீதம் மண்டலமுடன் உருவேற்றி, மண்டலமுடன்னா மொத்தம் நாற்பத்தெட்டு நாட்கள் தான் ஒரு மண்டலம். மண்டலமுடன் உருவேற்றி, அதாவது அந்த எந்திரத்துக்கு ஒரு நாளைக்கு ஆயிரத்தெட்டு வீதம் நாற்பத்தெட்டு நாளைக்கு என்ன செய்யணும்னா உருவேற்றணும். உருவேற்றி புதைத்து வர, எதில் புதைக்கணும்? கொண்டு போய் மயானத்தில், சரிங்களா? அதாவது கல்யாணம் ஆகாமல் இறந்து போயிருக்கக்கூடிய பெண், சரிங்களா? கல்யாணம் ஆகாமல் இறந்து போயிருப்பாங்கல்ல பெண், அவங்களுடைய பிதைத்த அந்த புதைக்கப்பட்ட இடத்துல கொண்டு போய் கொஞ்சம் குழி நோண்டி நீங்கள் ஏற்கனவே உருவேற்றிய அந்த எந்திரத்தை புதைச்சிட்டு திரும்பி பார்க்காம வந்துடணும். இப்படி வந்துட்டீங்க அப்படின்னா நீங்கள் யார் உங்களை விட்டு பிரிஞ்சு போனாங்களோ அந்த எந்திரத்தில் யார் பேர் எழுதப்பட்டிருக்கோ அவங்களுக்கு காமக்கடல் பெருகி, சரிங்களா? அதை என்ன சொல்லியிருக்காங்க? காமக்கடல் பெருகி பிரிந்தவர் ஒன்று சேர்வாரோ அப்படின்னு சொல்லிட்டு, சரிங்களா? காமக்கடல் பெருகி எண்ணி பதினோரு நாளையில் உங்கள்கிட்ட வந்து சேர்ந்து வாழக்கூடிய ஒரு சூழ்நிலையை உருவாக்கி கொடுக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அற்புதமான முறையை வந்து தன்னுடைய மாந்திரிக ஓலைச்சுவடியில் குருமார்கள் என்ன செஞ்சுருக்காங்கன்னா சொல்லியிருக்காங்க. இது ரொம்ப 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 பவர்ஃபுல்லானது. அனுபவத்திலையும் கை கண்ட வெற்றி தரக்கூடிய, அனுபவத்தில் கை கண்டு பலன் தரக்கூடிய முறை, சரிங்களா? இந்த விஷயத்தைத்தான் நம்மளை தேடி வரக்கூடியவங்க கஸ்டமர்களுக்கு இந்த விஷயத்தை தான் நான் பண்ணி கொடுப்பேன், சரிங்களா? அதை இன்னைக்கு எந்த ஒரு ஒளிவு மறைவுமே இல்லாமல் தான் நான் உங்களுக்கு இதை போட்டிருக்கேன், சரிங்களா? என்னால் முடிஞ்ச வரைக்கும் என்னட்ட வரக்கூடிய அன்பர்களுக்கு நான் பண்ணி கொடுத்துட்டு தான் இருக்கேன். எல்லாத்துக்கும் என்னால் என்னால் வந்து பண்ணி கொடுக்க முடியாது, ஏதோ ஒரு சில பேர்களுக்கு தான் என்னால் பண்ணி கொடுக்க முடியும், சரிங்களா? அது சமயம் தவிர்த்து இந்த உலகத்தில் நிறைய பேர்கள் இந்த மாதிரி வாழ்ந்துகிட்டு இருக்கீங்கிறது உணர முடியுது. அதனால் இதை வச்சு எல்லாருமே பயன் பெற்றுக்கட்டும் அப்படிங்கிறதுக்காகத்தான் இதை கொடுத்துருக்கேன், சரிங்களா? அதில் ஒரு சில விஷயம், இந்த எந்திரத்தை இந்த பூஜையை என்னைக்கு பண்ணுற ஆரம்பிக்கிறது அப்படின்னா அமாவாசை நாளில் ஆரம்பிக்கலாம், இல்லை அப்படின்னா பௌர்ணமி நாளில் ஆரம்பிக்கலாம், சரிங்களா? இந்த ஆரம்பித்து மொத்தம் நாற்பத்தெட்டு நாட்கள் இந்த எந்திரத்தை வச்சு உருவேற்றி கொண்டு போய் நம்ம செஞ்சோம் அப்படின்னா எப்பேற்பட்ட பிரச்சனையாக இருந்து பிரிஞ்சு போனாலும் சரி, எத்தனை வருஷம் பிரிஞ்சு போனாலும் சரி, என்னை மறந்தே போயிட்டாங்க அப்படிங்கிற இருக்கக்கூடியவங்களும் சரி, என்ன செஞ்சிட முடியும்னா இதை செஞ்சீங்க அப்படின்னா காமக்கடல் பெருகி என்ன செஞ்சிருவாங்கன்னா உங்களை தேடி வந்து உங்களை சேர்ந்து வாழக்கூடிய ஒரு சூழ்நிலையை உருவாக்கி கொடுக்கும். இது ரொம்ப அற்புதமான முறை, சரிங்களா? இது எல்லாருமே பயன்படுத்துங்க. நன்றி, வணக்கம். இந்த வீடியோ பதிவு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா நம்மளுடைய சிவருத்ர மகாகாளி அருள்வாக்கு பீடம் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.